மீகா புத்தகம் தேவனுடைய இருதயத்தை காட்டும் புத்தகம். பழைய ஏற்பாட்டின் சிறிய தீர்க்கதரிசி புத்தகங்களில் ஒன்றாக இருந்தாலும் மீகா புத்தகம் தேவனுடைய இருதயத்தை மிக தெளிவாக வெளிப்படுத்தும் ஆழமான செய்தியை கொண்டுள்ளது. வெளிப்படையான ஆராதனைக்கு மேல் மனித வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டிய நீதியும் இரக்கமும் தாழ்மையும் இந்த புத்தகத்தின் மையமாக இருக்கிறது. மீகா தீர்க்கதரிசி யூதாவின் மோரேஷத் என்ற கிராமத்தை சேர்ந்தவர். அவர் யோதாம், ஆகாஸ், எசேக்கியா என்ற அரசர்கள் ஆட்சி செய்த காலத்தில் கிமு எழுநூற்றி ஐம்பது எழுநூற்றி இருபதில் தேவனுடைய வார்த்தையை அறிவித்தார். அந்த காலம் சமூக அநீதி, ஏழை மக்கள் ஒடுக்கப்பட்ட நிலை, மத தலைவர்களின் பொய்மையான ஆவிக்குரிய வாழ்வு ஆகியவற்றால் நிரம்பியிருந்தது. தேவனை அறிந்ததாக சொல்லிக் கொண்டிருந்த ஜனங்கள் அவருடைய சித்தத்துக்கு முற்றிலும் எதிராக வாழ்ந்தார்கள். மீகா புத்தகத்தின் முக்கிய குற்றச்சாட்டு சமூக அநீதி. செல்வந்தர்கள் ஏழைகளின் நிலங்களை அபகரித்தார்கள், நீதிபதிகள் லஞ்சம் பெற்றார்கள், தீர்க்கதரிசிகள் பணத்திற்காக தீர்க்கதரிசனம் செய்தார்கள். இத்தகைய நிலைக்கு எதிராக தேவன் கடுமையாக பேசுகிறார். அவர்கள் என் ஜனத்தின் தோலை உரித்து எலும்புகளை உடைக்கிறார்கள் என்று மீகா மூன்றாம் அதிகாரத்தில் தேவன் கூறுகிறார். இது உடல் வன்முறை அல்ல, மனிதர்களின் வாழ்க்கையை சுரண்டும் கொடுமையான அமைப்பை குறிக்கும். அதே நேரத்தில் மீகா புத்தகம் மதச் சடங்குகள் மட்டும் தேவனுக்கு போதுமானதல்ல என்பதை வலியுறுத்துகிறது. ஜனங்கள் பலிகள் கொண்டு வந்தார்கள், ஆலய ஆராதனையில் ஈடுபட்டார்கள். ஆனால் அவர்களுடைய வாழ்க்கையில் நீதியும் இரக்கமும் இல்லை. இதனால் தேவன் கேட்கிறார், ஆயிரம் ஆட்டுக்கடாவால் கர்த்தரை மகிழ்விப்பேனா என்று மீகா ஆறாம் அதிகாரம் கேட்கிறார். இதன் உச்சமாக வரும் வசனமே மீகா புத்தகத்தின் மையமாகும். நீதியை செய்யவும் இரக்கத்தை விரும்பவும் உன் தேவனோடு தாழ்மையாய் நடக்கவும் என்பதே. இது ஒரு வசனம் மட்டுமல்ல, தேவன் எதிர்பார்க்கும் முழு விசுவாச வாழ்க்கையின் சுருக்கமாகும். மீகா புத்தகம் தீர்ப்பின் செய்தியோடு மட்டும் நிற்கவில்லை. தேவன் தண்டிப்பவராக மட்டுமல்ல, மீட்பவராகவும் வெளிப்படுகிறார். ஜனங்கள் சிறைப்பிடிக்கப்படுவார்கள் என்றாலும் தேவன் மீண்டும் அவர்களை சேர்ப்பார் என்ற நம்பிக்கையையும் அளிக்கிறார். நான்காம் ஐந்தாம் அதிகாரங்களில் எதிர்கால சமாதான ராஜ்யத்தின் காட்சியை காண்கிறோம். பட்டயங்களை உழவு கருவிகளாக்குவார்கள் என்ற வசனம் தேவனுடைய ராஜ்யத்தில் வரும் சமாதானத்தை சுட்டிக்காட்டுகிறது. இந்த நம்பிக்கையின் உச்சமாக மெசியா தீர்க்க தரிசனம் வருகிறது. பெத்லெகேமே, உன்னிடமிருந்து இஸ்ரவேலுக்கு தலைவர் எழும்புவார் என்று மீகா ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நேரடியாக சுட்டிக்காட்டுகிறது. சிறிய கிராமத்தில் பிறந்தாலும் அவர் உலகத்துக்கே இரட்சகராக வருவார் என்பதே மீகாவின் செய்தி. மீகா புத்தகத்தின் முடிவு மிக அழகான கருணை அறிவிப்புடன் நிறைவடைகிறது. எங்கள் அக்கிரமங்களை மன்னித்து எங்கள் பாவங்களை கடலின் ஆழத்தில் எறிவார் என்று தேவன் அறிவிக்கிறார். இது கிருபையின் தேவன் யார் என்பதை வெளிப்படுத்துகிறது. இன்றைய விசுவாசிகளுக்கு மீகா புத்தகம் ஒரு கடுமையான சவாலாகவும் அதே நேரத்தில் ஆழமான நம்பிக்கையாகவும் உள்ளது. தேவனை ஆராதிப்பது மட்டும் போதாது, சமூகத்தில் நீதியை நடைமுறைப்படுத்தி பிறருக்கு இரக்கம் காட்டி தாழ்மையுடன் தேவனோடு நடப்பதே உண்மையான விசுவாச வாழ்க்கை.
மீகா புத்தகம் நம்மை வெளிப்படையான மதத்திலிருந்து உள்ளார்ந்த தேவனோடு நடந்து கொள்ளும் வாழ்க்கைக்கு கொண்டு செல்கிறது. ஆமீன்.